கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. என் அன்பான தேவனுடைய ஜனமே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை காலை நேரத்திலே தேவன் நமக்கு தருகிறார். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். இங்கே ஒரு அருமையான உறவை நாம் பார்க்கிறோம். நமக்கும் ஆண்டவருக்கும் எப்படிப்பட்ட உறவு இருக்க வேண்டும் என்பது குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு அருமையான உவமையை தேவன் நமக்கு தருகிறார். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். கொடியானது திராட்சை செடியிலே நிலைத்திராவிட்டால் அது காய்ந்து சருகாகி அக்கினிலே எரிக்கப்படும், குப்பையாக எண்ணப்படும். என்ன காரணம்? கொடிக்கும் செடிக்கும் உறவு இல்லாமல் போகும் பொழுது அந்த கொடியானது காய்ந்து விடுகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் கொடிகள், நான் செடி என்று இயேசு சொன்னாரே, அந்த செடியானது பூமியிலிருந்து வரக்கூடிய அந்த நீர்ச்சத்தானது அல்லது உயிரானது அந்த செடியில் இருப்பதனால, அந்த கொடியானது அந்த செடியில் ஒட்டி கொண்டிருப்பதனால, இணைந்து காணப்படுறதுனால, அந்த உயிர், அந்த நீர் சத்து கொடிக்கு வருவதனால அது மிகுந்த கனிகளை கொடுக்கிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, ஒரு அருமையான உறவு உவமை நாம் பார்க்கிறோம். யாரெல்லாம் இயேசுவிடத்தில் ஒட்டி கொள்ளாமல் இருக்கிறார்களோ, சார்ந்து வாழாமல் இருக்கிறார்களோ, கொடிகளாகிய நமக்கும் அவருக்கும் வெகு தூரம் காணப்படுகிறதோ, அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே பட்டு போன கொடிகளாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நாம் இயேசுவோடு இணைந்து வாழாதபடி நாம் இந்த உலகத்தில் வாழ முடியாது, நாம் குடும்பத்தை நடத்த முடியாது. ஏன் நாம் கனிகளை கொடுக்க முடியாது? காரணம், நமக்கும் இயேசுக்குள்ள உறவு அறுந்து போவதனால. பிரியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். செடியிலே ஜீவன் இருக்கிறது, செடியிலே ஜீவ ஊற்று இருக்கிறது. உம்மிடத்தில் நித்திய காலமாய் ஊறக்கூடிய ஊற்று இருக்கிறது என்று சொன்னாரே, வேதத்தில் வாசிக்கிறோமே. எந்த ஒரு கொடிகள், எந்த ஒரு ஜனங்கள், எந்த ஒரு மனிதன் செடியாய் இயேசுவிடத்தில் ஒட்டி கொண்டிருக்கிறானோ அவன் பட்டு போக மாட்டான், மிகுந்த கனிகள் கொடுப்பான். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, வாழ்க்கை குடும்பம் ஒரு காய்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னவென்றால் நமக்கும் இயேசுக்கும் உறவில்லை. எனவே ஜீவன் இல்லை, உயிர் இல்லை. பிரியமானவர்களே, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நாம் இயேசுவோடு நிலைத்திருப்போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொன்னாரே. நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருக்கும் பொழுது பிரியமானவர்களே, இங்கே ஒரு உறவை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய ஜனமே, நம் உயிரை தரக்கூடிய ஜீவனை தரக்கூடிய இயேசுவோடு இணைந்து காணப்படும், அவரை சார்ந்து வாழ்வோம். அப்போ நிச்சயமாய் உங்கள் குடும்பம் செழிப்பாக இருக்கும், வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அப்படி ஒரு பாக்கியத்தை தரும்படியாக நான் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒரு அருமையான ஜீவார்த்தை கொடுத்தீங்க. என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொன்னீர் ஆண்டவர். ஆம், நிச்சயமாய் உம்மை இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது சாமி. கொடிகளாய் நாங்கள் செடியாக உம்மிடத்தில் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் ஆண்டவரே. எந்த விதத்திலும் அந்த உறவு அருந்துவிடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட வாக்கியத்தை கொடுங்க சாமி. குடும்பங்களை சந்திங்க, தேவைகளை சந்திங்க. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.